Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரீன்ஸ் கிச்சனில் ஒரு சூப்பர் ரெசிபி, வெயில் காலத்துக்கு ஏற்றா போல் அதே போல் சீசனுக்கு ஏற்றா போல் ஒரு ரெசிபி செஞ்சு வைக்க போகிறோம். கடைகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டி, மாசா இதெல்லாம் வாங்குவோம் இல்லையா, அந்த போல் ஜூஸ் வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் மாம்பழம் வந்து ஒரு 4 மாம்பழமும் ஒரு மாங்காயும் எடுத்திருக்கேன். மாம்பழத்துக்கு கூட மாங்காய் சேர்த்தோம்னா தான் அந்த புளிப்பு டேஸ்ட் வந்து வரும். அதனால் இதை எடுத்து வச்சுருக்கேன். அதை கட் பண்ணிவிட்டு மற்ற வேலைகளெல்லாம் பார்க்கலாம் வாங்க. தோலெல்லாம் சீவி எடுத்துடலாம். மாங்காய் மாம்பழம் ரெண்டையும் கட் பண்ணியாச்சு. சும்மா இப்படியே தான் கட் பண்ணணும் இல்லை, சும்மா ரஃபாக கட் பண்ணிட்டா போதும். நம்ம கட் பண்ண மாம்பழத்தையும் மாங்காயும் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் பெரிய பாத்திரமாக ஒரு அகலமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் தண்ணி ஊற்றி காய்ச்சறதுக்கு தாராளமாக இருக்கும். இது கூட நான் வந்து ஒரு 3 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு வேகட்டும், அப்புறம் எடுத்து பார்க்கலாம். 1 கிலோ மாம்பழம், அதே சமயம் 5 மாம்பழம் இருந்தது அதில். அதுக்கு வந்து நான் வந்து 350 கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறேன். அதை தான் இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரை போட்டதுக்காக இனி ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் இறக்கிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட வந்து பழம் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ சர்க்கரை போட்டிருக்கேன். இன்னும் ஒரு 3 நிமிஷத்துக்கு வேக வச்சுட்டு நம்ம இறக்கிடலாம். நல்லா சர்க்கரை போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கரைஞ்சி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பழங்களும் பார்த்திங்கன்னா நல்லா அப்படி குலைவாக வெந்திருக்கு பாருங்கள். ஈஸியாக வெந்துடும். காய் பழம் ரெண்டுமே நல்லா ஈஸியாகவே வெந்துடும். அதனால் பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துக்கிட்ட வேக வச்சுருக்கோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா சில்லுன்னு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து மற்ற வேலைகளை பார்க்கலாம். நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இந்த பழங்களை பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். அதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் வடிகட்டிடலாம். அவ்வளோதான். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். நல்லா இது போல் வடிகட்டணும்னா இது பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கரண்டி வச்சு மேலே நல்லா அழுத்தம் கொடுக்க கொடுக்க மேலே கீழே வந்து அந்த இதெல்லாம் மாங்காவோட பேஸ்டெல்லாம் கீழே வரும். மேலே வந்து அந்த சக்கையெல்லாம் அப்படியே நின்றுக்கும். அதனால் இந்த மாதிரி கரண்டி வச்சு இந்த மாதிரி பண்ணலைன்னா அதுவாக வரும் அப்படின்னா அதெல்லாம் வராது. ஏன்னா இது கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வராது. அவ்வளோதான். நல்லா பாருங்கள் வடிகட்டி இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாம்பழத்தோட அந்த சக்கை மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இது போல் சக்கையெல்லாம் இருக்குன்னு சொல்லி தான் நம்ம வடிகட்டுறோம். அதனால் கண்டிப்பாக வடிகட்டியே ஆகணும். வடிகட்டினதுக்கப்புறம் நல்லா அப்படியே கலந்து விடணும்.
அவ்வளோதான், சூப்பராக கலந்தாச்சு. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு சில்லுன்னு ஆனதுக்கப்புறமா எடுத்து சூப்பராக குடிக்கலாம். இது வந்து ரொம்ப நாள் வச்சு குடிக்கலாம். அப்பப்போ ஒரே நாள்லாம் குடிக்கணும்னு இல்லை. நீங்கள் ஒரு 5 மாதம் 6 மாதம் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணுன்னாலும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுட்டு நீங்கள் வாட்டுக்கு அப்பப்போ எடுத்து குடிச்சிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மாம்பழ ஜூஸ். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது போல் மாம்பழம் வந்து சீசன் இருக்கும், அந்த டைமில் வந்து நம்ம நிறைய மாம்பழம் வாங்குவோம் இல்லையா? அந்த மாதிரி டைமில் இது போல் செஞ்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு 5-6 மாதம் வச்சு சாப்பிடலைனாலும் ஒரு வாரம் 2 வாரம் கூட வச்சு குடிக்கலாம். அந்தளவுக்கு நம்ம வீட்டில் செஞ்சு வச்சோம்னா நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் போய் ஸ்லைஸ் மாசா அப்படிலாம் வாங்குறோம் இல்லையா, அதுக்கு பதில் நம்ம வீட்டில் ஒரு வாரத்துக்கு 2 வாரத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். அதே போல் வெயில் காலம் அப்படிங்கிறதுனால ஜூஸ் நிறையா குடிப்போம். இது போல் செஞ்சு வச்சுட்டு அப்பப்போ எடுத்து குடிச்சிட்டாலும் நமக்கு வேலையும் கொஞ்சம் ஈஸி. ஒரு நாள் செஞ்சு வச்சுட்டு நம்ம வாட்டுக்கு குடிச்சிக்கலாம். அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்.